நான் Vwatch Channel அடுத்து தான் நான் பார்க்க போகிற வண்டி ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. இந்த வண்டி ஏற்கனவே போட்டிருக்குங்க. ஸ்டிக்கர் ஒர்க்கும் இன்சூரன்ஸும் போடாமல் இருந்தோம். இப்போ ஸ்டிக்கர் ஒர்க் பண்ணியிருக்குங்கண்ணா. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், மூணு ஓனர், மூணாவது ஓனர் சிவகாசிங்கண்ணா. எஃப்சி மூணு வருஷம் கரண்டுங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டுங்க. நாலு டயருமே புதுசுங்கண்ணா. பேட்ரி புதுசு. வண்டி இன்ஜின் சைடு நல்லாயிருக்கும். பால் லைன் சுத்தமாக இருக்குங்கண்ணா. கார்பரேட்டர் மாடலுங்க, எலக்ட்ரானிக் கிடையாது, கார்பரேட்டருங்க. சென்னை நம்பராக இருந்தாலும் மூணாவது ஓனர் சிவகாசிங்கண்ணா. பொறிச்செல்லாம் வண்டியில் எதுவும் இல்லைங்கண்ணா. வண்டி மிக தெளிவாக இருக்குங்கண்ணா. அதே மாதிரி வண்டியில் எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஏழு மாடலோட இன்ஜின் சைடு பாருங்கண்ணா. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டி இன்ஜின் ஸ்டார்டிங்கில் தானே இருக்குது. வண்டியில் இல்லாத இந்த ரெண்டே ரெண்டு டோர் பேட் மட்டும் இல்லைங்கண்ணா. சென்டர் டோர் பேட் ரெண்டும். அப்பல்சர் நல்லா இருக்குங்கண்ணா வண்டியில். பேட்ரி புதுசுங்கண்ணா. டிக்கி ஸ்பேஸ் ஓப்பன் பண்ணி காட்டுற மாதிரிங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்கண்ணா. மீண்டும் இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், மூணு ஓனருங்கண்ணா. எஃப்சி மூணு வருஷம் கரண்டு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டு, பெட்ரோல் கேஸ் என்டாஸ்மெண்ட்டுங்கண்ணா. வண்டி இன்ஜின் சைடு மிக தெளிவாக இருக்குங்கண்ணா. பால் லைன் சுத்தமாக இருக்கும். டயர் பாயிண்ட் நாலு புதுசுங்கண்ணா. பேட்டரி புதுசு. ஆனால் இந்த வண்டிக்கு ஒன்றே கால் கோட் பண்ணுறாங்கண்ணா. ஒரு சின்ன வித்தியாசம் நெகோஷியேட் பண்ணி தரலாம். ஐடியா இருக்கிறீங்க கூப்பிடுங்கண்ணா. ஆனால் அந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் நம்ம எதுவும் பண்ணுறது இல்லைங்கண்ணா. ரெடி கேஷ் செட்டில்மெண்ட் பார்ட்டி மட்டும் கூப்பிடுங்கண்ணா. வணக்கம், நன்றி.